சிவனையும் முருகனையும் நம்பணும் இது முருகனுடைய யுகம் இந்த யுகம் முருகனை சாதாரணமா சாதாரண முடியாது சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன் அவன் அவன் நெருப்பிலே பிறந்தான் இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது இவன் அனாத அவன் அனாதிக்கும் அனாதிக்கும் ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேளன் புகன் சண்முகன் கலாச்சாரம் அவன் திருவடிய ஒரு தடவை ஒரு தடவை முருகா அப்படின்னு சொன்னா போதும் புகான் மயில் அறுவது கேட்டீங்கன்னா புகா புகான் சொல்லுவோம் சுப்பிரமணியா கந்தா கடம்பா கந்தனையே சொந்தமென எண்ணி விட்டால் சந்ததமும் முந்தனருள் கூடி வருமே